தமிழகத்தில் திமுக கூட்டணியில் இருக்கின்றன இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள். இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் ஏலம் எடுத்திருக்குது அப்படின்னு நீங்கள் பல முறை வந்து இங்கே பேசியிருக்கீங்க. இது எப்படி இருந்தாலும் இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள். அதில் இப்போ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உங்களுக்கு மிகவும் பிடித்த முத்தரசன் அவர் செயலாளர்லேருந்து அவருடைய டேர்ம் முடிஞ்சு இப்பொழுது வீரபாண்டியன் வந்திருக்காரு.
நீங்க அந்த மூத்திர சந்து முத்திர சந்தான்னு சொல்றீங்க. நீங்க
முத்தரசன் அவருடைய டேர்ம் முடிஞ்சு இப்போ வீரபாண்டியன் வந்திருக்காரு. இந்த வீரபாண்டியன் வந்ததுலேருந்து என்னன்னா, இந்திய கம்யூனிஸ்ட் வந்து ஒரு தன்னிச்சையாக செயல்படுகிறது. அப்போ வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது ஒரு போராட்டம்னா ரெண்டு பேரும் தான் சேர்ந்து போராடுறது அப்படின்னு இருந்தது. இப்போ இந்த கவாய் மீது இந்த செருப்பு வீசிய ஒரு அட்வொகேட் செருப்பு வீச முயன்றதில் அதை வச்சு ஒரு தன்னிச்சையாக அவரே ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாரு. அதனால இப்போ வந்து இரண்டு கம்யூனிஸ்டுகளிடையே கொஞ்ச காலமாக ஒரு பிளவு இருக்கிறதோ அப்படின்னு ஒரு டவுட் வந்திருக்குது. அது சம்பந்தமாக ஒரு செய்தி இந்த நம்மளால கூட அன்னைக்கு வந்திருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
உழக்கில் என்ன கிழக்கு மேற்குமாங்க. சாதாரணமா விவசாய குடும்பங்கள்ல குறிப்பாக டெல்டா பகுதியில பயன்படுத்தக்கூடிய ஒரு பழமொழி இது. இந்த உழக்குல என்ன கிழக்கு மேற்கு தான் இந்த பயலுக்கு. இவனுங்களை வச்சிருக்கிற ஓட்டே புள்ளி நாலு ஏழு சதவீதம் இல்ல புள்ளி மூன்று ஒரு சதவீதம் இந்த மாதிரி வச்சிருக்கிற பயலுக லெஸ் தேன் எ பர்சன்ட். நான் சொல்றது C P I, C P M, C P I M L, S U C I, Forward Bloc, இன்னும் வேற என்ன எத்தனை கட்சி இருக்கோ அதெல்லாம் நீங்க சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்து லெஸ் தேன் ஒன் பர்சன்ட் தான் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்த கர்நாடகா இதுல வெஸ்ட் பெங்கால்ல கூட அவங்க கழுதை தேஞ்சு கட்டெரும்பு கதையாயிட்டாங்க.
வெஸ்ட் பெங்கால்
கேரளால மட்டும்தான் ஏதோ இழுத்து பிடிச்சிட்டு நிக்கிறாங்க. அதனாலதான் கேரளாவை தவிர மீதி இடங்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அகில பாரத அளவுலயே பத்துக்கும் குறைவான எம்எல்ஏக்கள் தான் இருக்கக்கூடிய அளவுல அந்த கட்சி இருக்கு. ராஜஸ்தான்ல தான் ஏதோ தப்பி தவறி அந்த ஜனங்க வந்து லோக்கல் பிரச்சனைனால போட்டாங்களா, இல்ல அந்த கேண்டிடேட் நல்லவரா, இல்ல அவங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனையா அது தெரியல, ஏதோ ஒரு காரணத்தினால அந்த ஒரு எம்எல்ஏ அங்க வந்துட்டார். மீதி எல்லா இடங்கள்லையும் எந்த தேர்தலையுமே நான் அதை வந்து பிஜேபி அவர் எவ்வளவு பர்சன்ட் வாக்கு வாங்கியிருக்கு, அதுக்கு அடுத்தது காங்கிரஸ் கட்சினா அது எவ்வளவு வாங்கியிருக்கு, இல்லை அந்த ஏரியா மாநில கட்சினா அது வாங்கியிருக்கு, அதெல்லாம் நான் பார்க்கவே மாட்டேன். இந்த கம்யூனிஸ்ட் பயில எவ்வளவு வாங்கியிருக்கானுங்க. ஏன்னா டிவியில இருந்து உட்காந்துக்கிட்டு நீங்க சாயங்காலம் ஏழுலேருந்து ராத்திரி ஒன்பது மணி வரைக்கும், ஏழுலேருந்து எட்டு, எட்டுலேருந்து ஒன்பது, இந்த மாதிரி சேனல்ஸ்ல இவனுங்க பார்த்தீங்கன்னா அளந்து விடுவானுங்க, அடிச்சு விடுவானுங்க. இவனுங்க தான் சூரியனையும் சந்திரனையும் உதிக்க சொன்ன மாதிரி இந்த பயில உட்காந்துக்கிட்டு இந்த
நோட்டாவுக்கு கீழ் வாங்கிய பாஜகன்னு வேற.
அதாவது ஒரு இவனுக்கு கிண்டல் வேற இந்த பயலுக்கு.
ஏதோ ஒரு தேர்தல்ல அது வந்து ஒரு விதிவசத்தினால நடந்த ஒரு தவறை இவங்க ஜெனரலைஸ் பண்ணி பேசக்கூடியவனுங்க. ஆனா எப்போதும் வாங்குறது இவனுங்க தான். பிஜேபி ஏதோ ஒரு தேர்தலில் ஏதோ ஒரு சட்டமன்ற தொகுதியில ஏதோ ஒரு நேரத்துல ஏதோ ஒரு காலகட்டத்துல நடந்ததை இந்த பயலுக ஜெனரலைஸ் பண்ணி நோட்டா கட்சி அப்படின்னு இது பண்ணக்கூடிய ஒரு சாடிஸ்ட் இவனுங்க. இது ஏன் இவ்வளவு சாடிச மனப்பான்மைன்னா, இவங்க தோல்வி இவங்க எக்ஸ்போஸ் ஆகி they are standing naked before the public, நிர்வாணமாக உடம்பில் பொட்டு துணி இல்லாமல் நிற்கக்கூடிய இந்த கபோதிகள், கம்யூனிஸ்ட் கபோதிகள் நம்மளை விமர்சிப்பானுங்க.
தடித்த வார்த்தையை நீங்க பயன்படுத்து.
ஐயோ, இந்த பயலுக்கு இதெல்லாம் கண்ணியமான வார்த்தைங்க. இவங்கள இன்னும் என்ன வேணா ஏத்தலாம். இந்த இப்ப புதுசா ஒருத்தர் வந்திருக்காருன்னு சொன்னீங்கல்ல, வீரபாண்டியன், அவர் அந்த மூத்திரசந்து முத்தரசனுக்கு அடுத்ததான வந்திருக்காரு.
வீரபாண்டியன்.
இப்ப இந்த வீரபாண்டியன் வந்து ஒரு இருபது வருஷம் முன்னாடி வின் தொலைக்காட்சி, அப்ப வின் டிவி வந்து எக்மோர்ல இருந்தது.
ஆமா ஆமா.
அப்ப வந்து அண்ணன் இலகணேசன், காலம் சென்ற இலகணேசன் அவரு, அப்ப தலைவர்கள் எல்லாமே விவாதத்துக்கு போகக்கூடிய ஒரு இது இருந்தது. தமிழிசை போயிருக்காங்க, ராஜா அண்ணனும் போயிருக்காரு, அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன், சி பி ராதாகிருஷ்ணன் தவிர நம்ம கட்சியில இருக்கக்கூடிய பல தலைவர்களும் போயிருக்காங்க. அப்ப நீ அண்ணன் இலகணேசன் ஒரு விவாதத்துக்கு போகும்போது இந்த இவரும் வந்திருந்தாரு, ஆஹ் வீரபாண்டியனும் வந்த போது சாதாரணமா வீரபாண்டியன் ரொம்ப துடுக்கா பேசுறவர்களாம், ஆனா பார்த்தா கோபமா பேசுற மாதிரி இருக்கும் அவரோட பாடி லாங்குவேஜ், அவருடைய சுபாவமே.
வீர
இப்ப அருணன் வந்து
ம்
லூசு மாதிரியே சிரிச்சிட்டு இருப்பான், அதாவது ஆனா அவன் லூசு. ஆனா வீரபாண்டியன் கோபமா இருந்தா இருக்கிற மாதிரி இருந்தா கூட பை அண்ட் லார்ஜ் கொஞ்சம் அந்த கட்சியில இருக்கிறதுக்கான தகுதி அவருக்கு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப கேவலமா பேச மாட்டாரு. ஆனா ஏதோ ஒண்ணு ட்ரிகர் பண்ணி அந்த நிலகணேசன் மைக்கை கட்டிட்டு வெளியில வந்துட்டார். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி அண்ணன் வீரபாண்டியன் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் கலந்துக்கும் போது பிரேக்ல நான் டீ சாப்பிட்டே இருக்கும்போது கேட்டேன், ஏங்க இவ்வளவு சாதாரணமா பேசுறீங்க, அன்னைக்கு ஏங்க இலகணேசனே ஏஞ்சி போக வச்சுட்டீங்க? இவன் அப்படி இல்லை சார், அவர் என்ன மூட்ல இருந்தாரோ சொல்ல, நான் சாதாரணமா சொன்னேன், கோச்சிக்கிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் கூட நான் அவரை பார்த்து வருத்தம்லாம் தெரிவித்தேன் அப்படின்னு. பை அண்ட் லார்ஜ் ஒரு ரீசனபிளானவர் அவர். அதுக்கப்புறம் அண்ணன் இலகணேசனோட சாவுக்கும் வந்திருந்தாரு, துக்கம் விசாரிக்க வந்திருந்தாரு, இதுக்கும் கலைவாணர் அரங்கத்துல நடந்த அஞ்சலி கூட்டத்துக்கும் வந்தாரு, பார்த்து பேசிட்டு இருந்தேன்.
ம் இந்த சத்தாஞ்சலி.
அவரு ஒரு மேடையில, நீங்க கூட அந்த வீடியோ பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இந்த ஆவர்ணா ராசாவை சகட்டு மேனிக்கு விளாசி எடுத்திருப்பாரு.
ம் ஆ
இப்ப இந்த சண்முகம், பே சண்முகமும் அந்த சிபிஐ பெட்ரமாக்ஸ் அது சிபிஐ மார்க்சிஸ்டா பெட்டர் மார்க்ஸ் பெட்டர் மார்க்ஸ் இல்லை அது, ஓ மார்க்சிஸ்ட்.
மார்க்சிஸ்ட். ம்
அந்த சிபிஐ மார்க்சிஸ்டும் இப்ப சிபிஐக்கும் இந்த வந்திருக்கிற மாநில செயலாளர்கள் ஓரளவுக்கு கொஞ்சமாவது உப்பு போட்டு சோறு திங்கிறவங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க திமுகவை அவர் சண்முகம் நல்லா பிரமாதமா விமர்சிக்கிறாரு, இவரும் இப்ப ஆரம்பிச்சுட்டாரு. வீரமணியை மேடையில வச்சுக்கிட்டு ஆவண்ணா ராசாவை சொல்றாரு, நீங்க வந்து ஜீவாவை பத்தியும் மீதி இன்ன பிற தலைவர்களை பத்தி சிங்காரவேலரை பத்தி எல்லாம் போற போக்குல.
ம் சிங்காரவேலரை பத்திலாம்
ஏன்னா ஆ ராசா வந்து ஒரு மோற்ற முகத்துவாயம். அந்த ஆள் வந்து ரொம்ப தன்னைத்தானே ஒரு பெரிய அறிவாளின்னு நினைச்சிட்டு திமுகல ஆவண்ணா ராசா தான் அறிவாளின்னா அப்ப எப்பேற்பட்ட தற்குறி கூட்டமும் முட்டாள் கூட்டமும் திமுகல நிறைஞ்சிருக்குங்கிறதுக்கு இந்த ஆவண்ணா ராசா ஒரு உதாரணம். தன்னை ஒரு பெரிய அறிஞரா நினைச்சுக்கிட்டு இந்த பையன் போய் மேடையில போய் அதே மாதிரி பேசி அதுக்கு ஆன் the spot ரொம்ப ஷார்ப்பா ரிட்டாலியேட் பண்ண அந்த ஆள். ஒரு பதினஞ்சு நிமிஷம் வீடியோ, அந்த பதினஞ்சு நிமிஷமும் இந்த விமர்சனத்தை முன் வச்சு உடனே வீரமணி இந்த ஓசிச்சோறு பதறி போய் நமக்குள் பகை கூடாது, அது வந்து எதிரிக்கு இடம் கொடுத்து விடும் அப்படின்லாம் அந்த ஆள் பதறி போய் அதையும் பார்த்திருப்பீங்க. அது மொத்தமேங்க ஒரு கால் பர்சன்ட் அரை பர்சன்ட் இருக்கக்கூடிய வாக்கு வச்சிருக்கக்கூடிய கட்சி. முன்னாடிலாம் சைதாப்பேட்டை சப்பே, மவுண்ட் ரோடு சப்பே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பொண்ணுங்கள்லாம் இங்கே போடுங்க இங்கே போடுங்க அந்த உண்டி குலுக்கிட்டு அலையும் நீங்கள் அதையும் பார்த்துருப்பீங்க. அதனாலதான் அந்த அம்மா ஜெயலலிதா கூட நாம் சொன்னதை அந்த அம்மா காப்பி அடிச்சிச்சு. வீரத்துறவி ராமகோபாலன் சொன்னதை என்னைக்கு தகரம் கண்டுபிடிச்சாங்களோ அன்னைக்கு உண்டியல் கண்டுபிடிச்சது, உண்டியல் கண்டுபிடிச்ச அன்னைக்கு பிறந்த பயலுக இவனுங்க அப்படின்னு சொன்னதை அந்த அம்மா காப்பி அடிச்சு சட்டசபையிலேயே உங்களை திட்டுச்சு. ஈவேரா கூட சொல்லியிருக்காரு, தனக்கு வேணும்னா எவங்காலவனா கழுவி குடிக்கிற பயலுக இவனுங்க.
ம்
இது நான் சொல்ல, அந்த மாதிரிலாம் கண்ணியமா எல்லாம் கண்ணியம் இல்லாம பேசக்கூடாது. ஈவேராவே கூட இப்படிலாம் திறந்தாலும் உங்களை தடித்த வார்த்தையில பேசியிருக்கலாங்கிறீங்க. அது வந்து
பேசக்கூடாது. ஈவன் அந்த மீட்டிங்லேயே கூட வீரபாண்டியன் எல்லாம் ஆராஜாவுக்கு பதில் பேசிட்டு, நம்முடைய எதிரி யார் என்றால் பாஜகவும் ஆர்எஸ்எஸ் தான், அந்த ஒரே நேர்கோட்டில் நாம் செயல்பட வேண்டும் கூட கடைசியில
அதெல்லாம் சொல்லிப்பாங்க. அதை வந்து இந்த மந்திரம் சொல்ற மாதிரி இந்த ஐயர் வந்து புரோகிதம் பண்ணும்போது மந்திரம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அது ஒரு சைலண்ட் ஸ்பெக்டேட்டரா இருந்து அது பார்த்துட்டு போற போக்குல அது சொல்றது அது.
ம் ம் ம்
ஆனா இந்த ரெண்டு கட்சிகளுமே பிளவுபட்டது சீனா போரை வச்சுதான் பிளவுபட்டது. ஆனா இந்த ரெண்டு கட்சியும் தான் ஏலத்துல எடுத்திருக்கு திமுக. முதலாளிக்கு விசுவாசமா இருக்கிறதுல யாருக்குள்ள போட்டி அப்படின்னு தான் இவங்களுக்குள்ள இருக்கு. இவங்க ஒரு பத்து இதா செதஞ்சதோட இல்லாம அர்பன் நக்சல்ஸு, அப்புறம் காட்டுல இருக்கக்கூடிய மாவோயிஸ்ட், நக்சலைட்ஸு எல்லாமே செங்குடி. அதுல வந்து இவங்களுக்குள்ள நான் பிரிச்செல்லாம் நான் அந்த டிஸ்கிரிமினேஷன்லாம் இவர்கள் ஜனநாயகப்படுத்தப்பட்டு விட்டார்கள் அந்த பஜனை எல்லாம் நம்மகிட்ட வேணாம். இவங்க வந்து அர்பன் நக்சல்ஸ் ஊக்குவிப்பவர்களும் இவர்கள்தான், மாவோயிஸ்டுக்கு ஆதரவு தெரிவிப்பவர்களும் இவர்கள்தான். நாட்டில் அமைதியின்மையை நிலவ நிலவுவதற்கு அமைதியின்மை இல்லாமல் இருக்க வேண்டும் என்று மிக தீவிரமாக நினைப்பதும் இந்த செங்கொடி கும்பல் தான். அதனால எந்த நாட்டுல கம்யூனிஸ்ட் இல்லாம இருக்கோ அந்த நாடு அமைதியா இருக்கும். இந்த ரெண்டு கம்யூனிஸ்டும் விரைவில் இன்னும் நிறைய சண்டை போட்டுக்கணும்னு நாம் ஆவலோட காத்திருப்போம்.